அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மகர ராசி, அதற்கு அதிபதியானவன் சனி பகவான். இந்த சனி பகவான் கடந்த இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி இருக்கின்றார். ஏற்கனவே கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வந்தவர் வக்ரகதி அடைந்ததனாலே பின்னடைவு ஏற்பட்டு மகர ராசிக்கு சென்று இப்பொழுது அந்த வக்ரகதி நிவர்த்தியாகி மகர ராசியை விட்டு மீண்டும் கும்பத்திற்கு வந்திருக்கின்றார். இந்த மகர ராசி சனி பகவானுக்கு சொந்த வீடு. மகர ராசியிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார், முழு பலம் பெறுகின்றார். இந்த மகர ராசியை ராசியில் பிறந்தவர்கள் ஒழுக்கத்திற்கு பேர் போனவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் பணி நெறி முறைகளுக்கு பேர் போனவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் செல்வத்தை பெருக்குவதற்காகவும் நிதி ஸ்திரத்தன்மையை உண்டாக்குவதற்காகவே பிறந்தவர்கள் போல் இருப்பார்கள் இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள். இவ்வளவு காலமாக கடந்த பத்தொன்ப பத்தொன்பதாம் தேதி வரையிலும், இந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையிலும், இருபதாம் தேதி மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியான சனி பகவான் பத்தொன்பதாம் தேதி வரையிலும் வக்ரகதியில் இருந்ததனாலே இந்த மகர ராசி அன்பர்கள் அவருடைய நடவடிக்கைகள், அவர்கள் ஒழுக்கத்திற்கே பேர் போனவர்கள், அவருடைய நடவடிக்கைகளிலே செய்கைகளிலே கண்டுகொள்ளாதிருந்தவர்கள், அவர்களை அவருடைய செயல்பாடுகளிலே நடவடிக்கைகளிலே குறை கண்டவர்கள் அவர்களெல்லாம் இப்பொழுது அவர்களுடைய நடவடிக்கைகளிலே நம்பிக்கை கொள்வார்கள். அவர்களுடைய ஒழுக்கமான செயல்பாடுகளிலே நிறைவு காண்பார்கள், பாராட்டுவார்கள். ஏற்கனவே தூற்றியவர்கள் இப்பொழுது போற்றுவார்கள். இந்த மகர ராசி சார்ந்த அன்பர்கள் நிதி பணி நெறிமுறைக்கு பேர் போனவர்கள். இந்தந்த காரியங்களை இந்தந்த நேரத்தில் இப்படி இப்படித்தான் இவரிவருக்காக இந்தந்த இடத்திலே செய்ய வேண்டும் என்று ஒரு நெறிமுறையை பின்பற்றக்கூடியவர்கள், அதற்கு பெயர் போனவர்கள் இந்த மகர ராசி சார்ந்த அன்பர்கள். அவ்வாறு அவருடைய பணியிலே அவர்கள் பின்பற்றி வந்த அந்த பணி நெறிமுறையை கண்டுகொள்ளாதிருந்தவர்கள் அதை குறை காண்டவர்கள், அதை கோளாறு சொன்னவர்களெல்லாம் இப்பொழுது இந்த சனி பகவான் மகர ராசியை விட்டு வக்ர நிவர்த்தியாகி கும்பராசிக்கு வந்ததனாலே இந்த மகர ராசி அன்பர்களது செயல்பாடுகளிலே, பணியிலே, வேலையிலே, உத்தியோகத்திலே, தொழிலிலே குறை கண்டவர்கள் அல்லது கண்டுகொள்ளாது இருந்தவர்கள் இப்பொழுது அவருடைய பணியினை, பணியின் சிறப்பினை பாராட்டுவார்கள், போற்றுவார்கள் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள். மேலும் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் லட்சியத்தை அடைவார்கள். விடாமுயற்சியோடு லட்சியத்தை அடையக்கூடியவர்கள். அவ்வாறு இவருடைய விடாமுயற்சியை கண்டு கேலி செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவருடைய விடாமுயற்சியை, செயல்பாட்டினை, பெருமையை, உழைப்பினை பாராட்டுவார்கள், போற்றுவார்கள். இவர்கள் உழைப்புக்கு பேர் போனவர்கள், உண்மைத்துவம் உள்ளவர்கள், ஊழியம் செய்யக்கூடியவர்கள், தொண்டு புரிபவர்கள். பிறருக்காக தன்னுடைய சுகதுக்கங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பிறருக்காக தொண்டு செய்யக்கூடியவர்கள், ஊழியம் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் உயர்வை அடையக்கூடியவர்கள். உண்மை இவர்களிடம் உழைப்பு உண்டு, உண்மை உண்டு, ஊழியம் உண்டு, உயர்வு உண்டு. உழைப்பு இல்லாத மகரமா, உழைப்பு இல்லாத மகரமா, உண்மை இல்லாத மகரமா, உழைப்பு இல்லாத மகரமா, உண்மை இல்லாத மகரமா, ஊழியம் செய்யாத மகரமா, ஊழியம் செய்யாத மகரமா, உயர்வு பெறாத மகரமா, உயர்வு பெறாத மகரமா, உழைப்பு இல்லாத மகரமா, உண்மை இல்லாத மகரமா, ஊழியம் செய்யாத மகரமா, உயர்வு பெறாத மகரமா. இவ்வளவு காலமாக இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருந்த காரணத்தினாலே இவருடைய உழைப்பிலே சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இவருடைய உழைப்புக்கு பயன் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவர்கள் உழைப்புக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும், பயன் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், பெருமை கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கௌரவம் பெருகும், அந்தஸ்து பெருகும். அவருடைய உழைப்புக்கு மரியாதை உண்டு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த சமுதாயத்திலே. அவர்களிடம் உண்மைத்துவம் உண்டு. உண்மையாக அவர்கள் நடந்து கொண்டதை கண்டு, உண்மையாக அவர்கள் பேசுவதைக் கண்டு, உண்மையாக அவர்கள் உணர்வதைக் கண்டு பிறர் கேலி செய்தவர்கள் இப்பொழுது அந்த உண்மைத்துவத்தை கண்டு பாராட்டுவார்கள், மரியாதை செலுத்துவார்கள், மதிப்பு கொடுப்பார்கள், போற்றுவார்கள்.
இந்த மகராசிக்காரர்கள் தொண்டு செய்வார்கள். ஊழியம் செய்வதற்கென்றே பிறந்தவர்கள் இவர்கள். ஊழியம் செய்யாத மகரமா? அவ்வாறு தொண்டு செய்யக்கூடியவர்கள் இவருடைய தொண்டினை, இவருடைய ஊதிய ஊழியத்தை கண்டுகொள்ளாதவர்கள், மரியாதை செலுத்தாமல் மதி மதிக்காமல் இருந்தவர்கள் இப்பொழுது அவருடைய ஊழியத்தின் உண்மை உண்மைத்தன்மையை, அவருடைய ஊழியத்தினால் கிடைக்கக்கூடிய கிடைத்த பலாபலன்களை கண்டு பிறகெல்லாம் எல்லோரும் அவரை பாராட்டுவார்கள், புகழ்வார்கள், போற்றுவார்கள். மேலும் இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே படிப்படியாக முன்னேற்றம்தான், முன்னேற்றம்தான். குழந்தையாக பிறந்தது முதல் ஆளாகி வருகின்ற வயதாக கால் வருகின்ற வரையிலும் அவருடைய படிப்படியாக முன்னேறி முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். வாழ்க்கையினுடைய தரத்திலே உயர்வு பெறாத மகரமா? இவர்கள் வாழ்க்கையிலே உயர்வு பெற்றுக் கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு உயர்வு பெறக்கூடியவர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி வரையிலும் வக்கர கதியிலே சனி பகவான் மகரத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட வக்கர கதியில் இருந்ததனாலே அந்த உயர்வு தடைப்பட்டிருந்ததெல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு அந்த நிறுத்தி நிறுத்தப்பட்டிருந்த தடைப்பட்டிருந்த நின்றிருந்த அந்த உயர்வுகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, கடந்த இருபதாம் தேதி சனி பெயர்ச்சியான பிறகு இவைகள் எல்லாம் அவர்களுக்கு உண்டு. அவருடைய உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும். அவர்கள் செய்த உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும். அவருடைய உண்மைத்துவத்தை மதிப்பார்கள், சமுதாயத்தில் போற்றப்படுவார்கள். அவருடைய ஊழியத்தை புரிந்து கொள்வார்கள் எல்லோரும், சமுதாயம் புரிந்து கொள்ளும், அரசு புரிந்து கொள்ளும். அவருடைய வாழ்க்கையிலே தடைபட்டிருந்த முன்னேற்றம், உயர்வு, தொழிலிலே, உத்தியோகத்திலே, வியாபாரத்திலே இருந்த கிடைக்க வேண்டிய தடைப்பட்டிருந்த உயர்வு இப்பொழுது கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே, உத்தியோகத்திலே, தொழிலிலே, வியாபாரத்திலே எல்லாவற்றிலும் உயர்வு காண்பார்கள். அவருடைய உண்மைத்துவத்திற்கு மதிப்பு கிடைக்கும். அவர்கள் ஊழியத்தை புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு மரியாதை, மதிப்பு உயரும், கௌரவம், அந்தஸ்து பெருகும். இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த சனி பெயர்ச்சியினாலே மகர ராசி அன்பர்கள் பெறவிருக்கிறார்கள். மேலும் இந்த மகர ராசிக்கு சொந்தக்காரனாகிய சனி பகவான் இப்பொழுது கும்ப ராசியிலே, மகர ராசிக்கு இரண்டாம் இடம் பண வரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி, கண் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடமும் சனி பகவானுக்கு சொந்த வீடு என்பதனாலே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நன்றாக பண வரவு உண்டாகும். குடும்பத்திலே நலம், குடும்ப நலம் பெருகும், குடும்பத்திலே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகம் அதிகமாகும். இவருடைய கண் பார்வை பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த கண் பார்வை தெளிவாகும். இவருடைய வாக்கிலே ஒரு சிறப்பினை, முன்னேற்றத்தை, பெருமையை, ஒரு கவர்ச்சியினை, வாக்கிலே கவர்ச்சியினை காணலாம். இப்படிப்பட்ட பலன்கள் இந்த மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பெயர்ச்சி ஆகி வந்திருப்பதனாலே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. மேலும் இந்த கும்பராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கின்றார். அந்த மேச ராசி மகர ராசிக்கு நான்காம் இடம். அது தாய்ஸ்தானம், இருப்பிட ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், வாகனஸ்தானம், உயர்கல்வி கல்வி ஸ்தானம் என்பதனாலே இந்த மகர ராசிக்கு சொந்தக்காரனாகிய சனி பகவான் பண வரவு குடும்ப நலம் ஸ்தானத்தில் இருந்து ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதனாலே, இருப்பிட ஸ்தானத்தை பார்ப்பதனாலே, வாகன ஸ்தானத்தை பார்ப்பதனாலே, உயர்கல்வி ஸ்தானத்தை பார்ப்பதனாலே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினாலே இருப்பிடம் பலப்படும், ஸ்திரப்படும், ஆரோக்கியம் பெருகும், தாயின் நலத்திலே முன்னேற்றம் காண்பார்கள், வாகனத்திலே சிறப்படைவார்கள், புதிய வாகனம் வாங்குவார்கள், பழைய வாகனங்களை பழுது பார்த்து சிறப்படைவார்கள், சரி செய்வார்கள், உயர் கல்வியிலே இவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த சனி பகவான் கும்பராசியிலே இருந்து மூன்றாம் பார்வையாக மகர ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பதனாலே, மேலும் இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். தடை, சங்கடம், சிக்கல், பிரச்சனை, முட்டுக்கட்டை இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதனாலே இவருடைய வாழ்க்கையிலே, தொழிலிலே, காரியத்திலே, செயல்பாடுகளிலே இதுவரையில் இருந்து வந்த தடை, சங்கடம், பிரச்சனை, சிக்கல், முட்டுக்கட்டை இவையெல்லாம் விலகி எல்லா காரியங்களும் சிறப்பாக நடந்தேறும். எல்லா முட்டுக்கட்டைகளும் விலகும், எல்லா சங்கடங்களும் விலகும், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். மேலும் இந்த கும்பராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக இந்த மகர ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே சொந்த வீட்டிலிருந்து பண வரவு ஸ்தானத்திலிருந்து ஆட்சி பெற்ற சனி பகவான் மகர ராசிக்கும் அதிபதியாக சனி பகவான் மகர ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை, லாபஸ்தானத்தை, வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதனாலே இந்த சனி பெயர்ச்சியினாலே மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி ஆகின்ற வரையிலும் இவர்கள் எல்லாவற்றிலும் வெற்றி காண்பார்கள். எல்லா காரியத்திலும், எல்லா தொழிலிலும், எல்லா வியாபாரத்திலும், எல்லா செயல்பாடுகளிலும் லாபத்தை காண்பார்கள். மூத்த சகோதரர்கள் சகோதரர்களை உறவு சிறப்படையும். அவர்களை இவர்கள் அனுசரித்து செல்வார்கள், அணைத்து செல்வார்கள். மூத்த சகோதரர்கள் உறவு நெருக்கமாகும், இறுக்கமாகும். அவர்களால் பல ஆதாயம், பல நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியினாலே பெறவிருக்கின்றார்கள். ஒழுக்கத்திற்கும் அவர்களுடைய ஒழுக்கத்திற்கு மரியாதை, மகராசி அன்பருடைய பணி நெறிமுறைக்கு ஒரு மரியாதை, அவருடைய இலக்கினை அடைவதற்காக அவர் மிக மிக விடாமுயற்சியோடு அடைபட வேண்டிய இலட்சியத்தை அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே அவருடைய உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும், அவருடைய உண்மைத்துவத்திற்கு மரியாதை கிடைக்கும், அவருடைய ஊழியத்திற்கு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும், அவருடைய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். தாயின் அன்பு, தாயின் ஆரோக்கியம், உடல் நலம், வாகனம், இருப்பிடம் இவையெல்லாம் சிறப்படையும். எல்லா காரியங்களிலும் உள்ள தடைகள், முட்டுக்கட்டைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எல்லா காரியங்களிலும் அவர்கள் வெற்றி காண்பார்கள், லாபம் காண்பார்கள். நிதி நிலை சிறப்பாக இருக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும், குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும், வாக்கு திறமை இருக்கும், வாக்கு கவர்ச்சி உண்டாகும், கௌரவம், அந்தஸ்து, பெருமை இவரெல்லாம் புகழ் சேர்ப்பார்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட நல்ல பலாபலன்களை இந்த சனி பெயர்ச்சியினாலே, கடந்த இருபதாம் தேதி நடைபெற்ற சனி பெயர்ச்சியினாலே, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனி பெயர்ச்சியான இந்த சனி பெயர்ச்சியினாலே இந்த மகர ராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட நல்ல பலாபலன்களை பெறவிருக்கிறார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.